நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே அண்ணன் சொல்லுவார்.
தருமபுரியிலே புகழ்பெற்ற நல்லம்பள்ளி வாரச்சந்தை, அதாவது வந்து வாரச்சந்தைனா நல்லம்பள்ளினா ஃபேமஸ்ஸு. அதாவது வந்து இன்றைக்கி வந்து ஆட்டுச்சந்தை சுமார் ஒரு எட்டாயிரம் ஆடுகள் பக்கம் வந்து பொங்கல் பண்டிகை விற்பனைக்காக வந்துள்ளது. அதாவது குறிப்பாக ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் வந்து ஏராளமான வாகனங்களில் வந்து ஆடுகளை கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு வந்து ஐம்பது கிலோ எடை கொண்ட ஆடு வந்திருக்குது. அது நாற்பத்தேழாயிரம் ரூபாய் விலை சொல்லிக்கிறார்கள். இது மாதிரி வந்து பல்வேறு விதமான குட்டி, அதாவது பால் மாறாத குட்டி வந்து இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஆட்டு சந்தை மிகவும் பிரபலமாக இருக்குது. இதில் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஏழு மணிக்கே இவ்வளோ கூட்டம்னா இன்னும் போக போக எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இது குறித்து நம்ம கோபால் சொல்லுவார் பாருங்க.
அதாவது காலையில் அஞ்சு மணிலேருந்தே வந்து பொதுமக்கள் வந்து இங்கே ஆடு வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா வந்து சுமார் வந்து ஒரு ஆடுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஒரு மூணாயிரம் வரைக்கும் போயிருக்கு. அண்ணா பால் குடிக்கிற குட்டி வந்து ரெண்டாயிரம் சொன்னாங்க. நான் ஒரு இடத்துல பார்த்த இடத்துல மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாங்க. ஒரு எட்டாயிரம் ஆடு பக்கம் வந்திருக்கும். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடு பார்க்க முடியாது, மக்கள் தலை தான் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய போகி அன்னைக்கு எல்லாருமே நம்ம வீட்டில் குலதெய்வ வழிபாடு நடத்தி ஆடு வெட்டி பூஜை செய்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்ச பின்னாடி கருநாள் அன்னைக்கும் வந்து குலதெய்வ வழிபாடு சில பேர் செய்வாங்க. அதனால் வந்து ஆடு வாங்குறதுக்கு வந்து ஒரு எட்டாயிரம் பேர் வந்திருப்பாங்களா?
வந்திருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அம்சேரின்னு சொல்லிக்கிற அந்த பங்காளிங்களாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஒவ்வொரு அம்சேரியில் பங்காளிங்க சேர்ந்தோன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து ஆடாவது வெட்டுவாங்க.
ஆமாம்.
அது மாதிரி வெட்டி பங்கு போட்டு எல்லோரும் வந்து ஒரு ஒரு ஆனந்தமாக கொண்டாடுவாங்க. அது மாதிரி இப்போ வந்து பங்காளிங்க மட்டுமே வந்து அதிகமாக வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது வந்து இப்போ நான் பார்த்தா ஒரு கிராமத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்திருக்காங்க. ஆளுக்கு ஒரு ஆடு பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பொங்கல் பண்டிகை விவசாயிகள் வந்து கொண்டாடுற ஒரு தமிழர் திருநாள். அதனால் வந்து ஆடுங்க தான், ஆனால் பாவம்.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பண்டிகை வந்து பங்காளிகள் பண்டிகை தான் சொல்லணும். ஏன்னா வந்து பொங்கலுக்கு முன்னாடியே சண்டையாக இருந்தால் கூட எல்லா பங்காளியும் ஒட்டுக்கா சேர்த்து சாமி கும்பிட்டு ஆடு வெட்டி சண்டையை தீர்த்து வச்சிடுறாங்க.
வாகனங்கள் பார்த்தீங்கன்னாவே எல்லாம் வெளி ஊர்லேருந்து வெளி மாநில மாநிலத்திலேருந்து ஏகப்பட்ட அதாவது வந்து ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களை வந்து வந்திருக்காங்க. இப்போ ஆடு எடுத்துகிட்டு வந்திருக்கு விற்க விற்பனைக்கு. அதாவது விற்ப வியாபாரிகளுக்கும் லாபம், விவசாயிகளுக்கு லாபம் இருக்கிறதுல பாதிப்பு வந்து வாங்கிட்டு போகிறவனுக்கு தான். ஏன்னா ஒரு ஆடு வந்து இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் அதிகமாக இருக்குது. ஒரு சின்ன குட்டியிலேருந்து பெரிய ஆடுக்கு வந்து அதாவது வந்து இப்போ கிலோ கணக்கில், அதாவது ஒரு கிலோ எட்நூறுபான்னு வாங்குறீங்கன்னா இன்றைக்கி ஏழ்நூறுபான்னு சொல்லி இங்கேயே விற்கிறாங்க. அது வந்து நம்ம பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு.
வாங்கும் போது ஆயிரம் ரூபாய் மாறிடும். மீண்டும் அடுத்த ஒரு இதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.